நீங்க இப்படி இருந்திருக்க முடியுமா? ஏன் அம்மாவை வாண்டாங்கிறீங்க? அந்த அம்மா உங்களை வச்சு காப்பாத்தி உங்களை உயர்நிலைக்கு கொண்டு வந்தாளா இல்லையா? அந்த அம்மாவை வாண்டாங்கிறீங்களே, இது நன்னா இருக்கா உங்களுக்கு? நாங்க யாரும் சாபம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா பெத்த வரிய சாபம் கொடுக்காது. பெத்த மனம் பித்து, புள்ள மனம் கல்லு, அவ்வளவுதான்.
உங்க பசங்க எங்க இருக்காங்க?
எனக்கு ஒரே ஒரு பையன். அவனுங்க கல்யாணம் ஆயிடுச்சு. 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க. இருங்கம்மான்னு விட்டுட்டு போனான். வருவான் வருவான்னு எதிர்பார்த்தேன். ஒரு வருஷம் வரைக்கும் காத்திருந்தேன், வரல. இருக்கிற இடம் தெரியல, எங்க இருக்கான் என்னன்னு தெரியல. ஆனா என் மனசுக்குள்ள எங்கேயோ நல்லா இருக்கான் அப்படிங்கிறது தெரியுது. என்னுடைய ஊரு தஞ்சாவூர். இந்த ஊருக்கு நான் பிள்ளைய நம்பி வந்தேன், அதை விட்டுட்டு போயிடுச்சு என்ன. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ உலகம், ஊரு, பிள்ளைங்க எல்லாம். ஆனா இனி வருங்கால வாலிப பிள்ளைங்க சத்தியமா தாய் தகப்பனை கைவிட்டுறாதீங்கப்பா. நீங்க சாப்பிடுறதுல ஒரு உருண்டை கொடுங்கப்பா போதும். தாய் தாப்பா ரொம்ப அன்புல சிறந்தவ, தாய் தாப்பா நல்லவ. அந்த தாயை மறந்துடாதீங்கப்பா, நல்லா இருப்பீங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன், வேற எதுவும் இல்லை. நீங்க என்ன வேணா சம்பாரிங்க, எப்படி வேணா வாழுங்க, நான் தாய் தகப்பனை மட்டும் விட்டுறாதீங்கப்பா. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
நூறு சாமிகள் இருந்தாலும்.
தாயின் நெஞ்சம்.